தேனி மாவட்டம் உத்தமபாளையம் நீதிமன்றத்தில் உள்ள உத்தமபாளையம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் கடந்த ஏழாம் தேதி அன்று சென்னை உயர்நீதிமன்ற பார் கவுன்சில் வளாகத்திற்குள் சட்டவிரோதமாக நுழைந்து வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை கொடூரமாக தாக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தேனி மாவட்டம் உத்தமபாளையம் நீதிமன்ற வளாகத்தில் உத்தமபாளையம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் தலைவர் உமாபதி, செயலாளர் ஈஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மூத்த வழக்கறிஞர்கள் A Pandi, Parthiban, M S Muthukumaran, பொருளாளர் சிவராஜா மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
மீறி நுழைஞ்சு அவர் வந்து கொலை வெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவ்வாறு வழக்கறிஞர் மேல கொலை வெறி தாக்குதல் நடத்திய அந்த சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தற்போது இந்த வழக்கறிஞர் உத்தமபாளையம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உத்தமபாளையம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை தாக்கிய அந்த சமூக விரோதிகளை வன்மையாக கண்டித்து தற்பொழுது எங்களது ஆர்ப்பாட்டத்தை துவங்குகிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வழக்கறிஞரை தாக்கிய
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வழக்கறிஞரை தாக்கிய சமூக விரோதிகளை கண்டிக்கிறோம்.
சமூக விரோதிகளை கண்டிக்கிறோம், ராஜீவ் காந்தி வழக்கறிஞரை தாக்கிய குண்டர்களை கண்டிக்கிறோம். தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை ஆர்ப்பாட்டம் தொடரும்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
நடவடிக்கை கோரி ஆர்ப்பாட்டம்,
நடவடிக்கை கோரி ஆர்ப்பாட்டம்.
சென்னை உயர்நீதிமன்றத்திலே
சென்னை உயர்நீதிமன்றத்திலே
வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை
வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை
சட்டத்துக்கு புறம்பாக தாக்கிய
சட்டத்துக்கு புறம்பாக தாக்கிய
சமூக விரோதிகளை கண்டித்து
சமூக விரோதிகளை கண்டித்து
உத்தமபாளையம் வழக்கறிஞர்கள்
உத்தமபாளையம் வழக்கறிஞர்கள்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும்,
வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
ராஜீவ் காந்தியை தாக்கிய சமூக விரோதிகள் நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை தாக்கிய
வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை தாக்கிய
சமூக விரோதிகளை கைது செய், ஓங்கட்டும், ஓங்கட்டும், வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக விரோதிகளை கைது செய். ஓங்கட்டும், ஓங்கட்டும். வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்கட்டும்.
நன்றி.